Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பொடி பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் சூப்பராக மேட்ச் ஆகும். இப்போ கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு 3 ஸ்பூன் கிட்ட வர கொத்தமல்லி சேர்த்து நான் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அது நல்லா ரோஸ்ட் ஆகிட்ட பிறகு அது கூடவே 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் எள், வெள்ளை எள், 1 ஸ்பூன் கிட்ட மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நான் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துட்டு நல்லா மணம் வர டைமில் 6-7 வரமிளகாய் கிள்ளி சேர்த்து அதையும் நான் வறுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு வறுத்து ஆற வச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். மிக்ஸி ஜாரில் ஒரு 2-3 பல்ஸ் விட்டு அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ 2 கப் கருவேப்பிலை அதுவும் நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நம்ம ட்ரையாக வறுத்துக்கலாம் கருவேப்பிலையை. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்ட்டு நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ பாருங்கள், நான் 2 கப் கிட்ட கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வறுக்கும் போதே நல்லா வீடே மணமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு கருவேப்பிலையை. இப்போ நான் அரைச்ச அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா அது கூடயே போட்டு நான் கருவேப்பிலையும் அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்ட பிறகு நம்ம கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுது. இட்லி, தோசை, சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.